2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், மக்கள் வாழ்க்கையில் 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரி பலன்களை செய்யப் போகிறது என்று நான் கூறப்போவதில்லை. ஏற்கனவே அனைத்து டிவி நிகழ்ச்சிகளும், அனைத்து வாட்ஸ்அப்பிலும், அனைத்து யூடியூப் சேனல்லையும், பேப்பர் நியூஸ் எல்லாத்துலேயும் ஜோதிட வல்லுநர்கள் 2025க்கான பலன்களை கூறி வருகிறார்கள். இது உண்மையிலுமே சரியான அறிவிப்பா, சரியான கணிப்பு தானா? ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஆண்டின் கணக்கு அடிப்படையில் நடக்கிறதா அல்லது அவரவர் விதியின் அடிப்படையில் நடக்கிறதா? ஏனென்றால் மக்கள் இந்த துறையை பெரிதும் நம்பக்கூடியதாகிவிட்டது. ஆதி காலத்தில் திருமண பொருத்தத்திற்கு இந்த ஜாதகம் பார்த்ததாக முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது இன்றைக்கு அப்படியே படிப்படியாக வளர்ந்து நிறைய மீடியாக்கள் அதிகமாக உற்பத்தியாக போக, கையில் செல்போன் இருக்க போக, எல்லா துறைகளையுமே கையில் கொண்டு வந்துட்டாங்க. அதில் ரொம்ப இன்றியமையாத துறையாக ஜோதிடத்துறை விளங்கி வருகிறது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தன்னுடைய ராசியை தெரிந்து கொண்டு அதற்கான பலனை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். இது சரிதான். அப்படின்னாலும் ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் இந்தந்த ராசி நேயர்களுக்கு இந்தந்த பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஒரு முக்கியமான செய்தி, சமீபத்தில் சன் டிவியில் ஜோதிட வல்லுநர்கள் 2025ஆம் ஆண்டு பற்றி பேசியிருந்தார்கள். முழுமையாக கேட்டேன். ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் கூறும்போது எந்த ராசி நேயர்களுக்கும் தவறான கருத்துக்களை பதிவு பண்ணவில்லை. ஏனென்றால் அது ஒரு பொது கருத்து தான், பொது நிகழ்ச்சி.